Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். மக்களே, இப்ப என்ன ஆச்சுன்னா, திமுக கூட்டணியில எல்லோரும் அவங்கவுங்களும் ஒரு ஒரு தொகுதியை தியாகம் பண்ண சொல்லி திமுக வந்து அவருடைய கூட்டணி கட்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறது. நாங்கள் மட்டும் தியாகம் பண்ணா பத்தாது, நீங்க அத்தனை பேரும் தியாகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய காதர் மொய்தீனுக்கு இப்படி ஒரு கோரிக்கை வைத்ததன் மூலமாக அவர் இன்றைக்கு மயக்கம் அடைந்து அங்க பத்திரிகையாளர் சந்திப்பிலே மயக்கம் அடைந்து விழுந்து இன்றைக்கு அவரை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. அதை பற்றி தான் விரிவாக இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும்.
திராவிட முன்னேற்ற கழக போட்டியிட்ட தொகுதிகளில் இருந்து சில தொகுதிகளை தானம் பண்ணினால்தான் அவர்களையும் நாங்கள் திருப்திப்படுத்த முடியும் என்கிற அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்ட தொகுதிகளில் சில தொகுதிகளை தானம் பண்ணி அந்த அவர்களையும் நம்மோடு சேர்த்து கொள்ளணும் அப்படிங்கிற முடிவில் நாங்கள் இருக்கோம். அதே மாதிரி நாங்கள் தியானம் பண்ணி தாராளமாக கொடுக்கிறோங்கிறது முதல்ல நாங்கள் வழிகாட்டுறோம். அதே மாதிரி கூட்டணியிலே உள்ள கட்சிகளில் உள்ளவர்களும் தங்களால் இயன்ற அளவுக்கு அவர்களும் கொடுத்து உதவினா இந்த வரக்கூடிய கட்சிகளை திருப்திப்படுத்த முடியும்.
அப்பனா உங்களுக்கு 2 சீட் தான் வரும்.
இல்லைங்க, அப்படி இல்லை. அதாவது நாங்க கேட்டது 5, கடைசியில நின்னது 4, அவங்க முன்னாடி கொடுத்தது 3. எல்லா தோழமை கட்சியில சேர்ந்தவங்க அத்தனை பேரும் தியானம் பண்றதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இன்றைக்கு அறிவாலயத்திடம் போயிட்டு அப்படியே ஒரே கூட்டமா போயிட்டு அறிவாலயத்திட்ட போயிட்டு தன்னுடைய மாசை காட்டி தொகுதிகளை வென்று வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் காதர் மொய்தீனுக்கு மிகப்பெரிய ஆப்பை எடுத்து சொருகி இருக்கிறது திமுக. என்னன்னாக்க, இவங்க ஆசாசியா போனாங்க, எங்களுக்கு 4 தொகுதி ஒதுக்குவாங்கன்னு, நீ வாராசா அப்படின்னு கூப்பிட்டு உக்கார வச்சு கொடுத்த 4 தொகுதியில 3 தொகுதி தான் போன தடவை கொடுத்தாங்க. எப்படி 3 தொகுதி தான் போன தடவை கொடுத்தாங்க. போன தடவை 4 இடம் தான் கேட்டாங்க இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். அப்பயும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா 3 தொகுதி தான் கொடுத்தாங்க. அந்த 3 தொகுதியிலும் ஒன்றை இப்ப இந்த வச்சுட்டு போயிடு, கூட்டணியா பேச வர, சீட்டு கேட்க வர, வா இருக்கிறதுல ஒண்ணு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஆளை புடிச்சு இழுத்து வச்சு இருக்கிற ஒன்ன தியாகம் பண்ணு. ஏன்னா புதிய கட்சிகள் நம்ம கூட்டணிக்கு வரவிருக்கிறது, அவர்களை நாம திருப்திப்படுத்தணும். எப்படி அவர்களை நாம திருப்திப்படுத்தணும்? அதனால இருக்கிறதையும் பிடிக்கிட்டு விட்டாங்க. இந்த திமுக கருணாநிதி கும்பல இதை தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இது வந்து கருணாநிதி காட்டி விட்ட வழி. இப்போ கருணாநிதியை நம்பி இந்த திமுகவை நம்பி எவனாவது போனான்னு வச்சுக்கங்களேன், கொடுக்க மாட்டானுங்க, இருக்கிறதையும் புடிங்கிட்டு அனுப்பி விட்டுருவாங்க. அதுதான் இந்த கருணாநிதி கூட்டம் இன்றைக்கும் செய்திருக்கிறது. அப்போ ஆசாசியா போன காதர் மொய்தீனுக்கு 3 தொகுதி வச்சிருக்கியா, வா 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 ஒன்ன கூடு, தியாகம் பண்ணு, இன்னொரு புது கட்சி வருது பாரு, அது கொடுக்கலாம், தியாகம் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே பத்திரிகையாளர் வந்து சந்திக்கிறாரு நம்ம காதர் மொய்தீன். பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேக்குறாங்க, என்னங்க நடந்துச்சு அப்படின்னு ஒண்ணு. எங்கள் கூட்டணிக்கு புதிய கட்சிகள் எல்லாம் வருகிறது, திமுக என்ன சொல்லுதுன்னா நாங்களும் தியாகம் பண்ணுகிறோம், நீங்களும் தியாகம் பண்ணுங்க, நாங்களும் தொகுதிகளை குறைச்சிக்கிறோம், நீங்களும் தொகுதிகளை குறைச்சிக்கிங்க, உங்ககிட்ட இருக்கிற தொகுதிகளை கொஞ்சம் விட்டு கொடுங்க, அதை எடுத்து நாங்க கூட்டணி கட்சிக்கு கொடுக்க போறோம், புதிய கட்சிகள் வேணும், நமக்கு வெற்றி பெறணும் இல்லையா அப்படின்னு திமுக கோரிக்கை வைத்திருக்கிறது, அதனால் நாங்களும் விட்டு கொடுக்க தயாராகி விட்டோம் அப்படின்னு உடனே ஒரு ரோசமுள்ள பத்திரிகைக்காரன் என்ன கேட்டாங்கன்னா, அப்புறம் 2 சீட்டு தான் உனக்கு அப்படின்னு கேட்ட உடனே மொத்த கட்சிக்காரர்களும் பாக்குறாங்க பக்க பக்கன்னு, என்னடா இப்படி கேட்டுட்டானே, சேம் சேம் பப்பி சேம் ஆயிடுச்சே, அசிங்கம் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியல. அப்படியெல்லாம் இல்லைங்க, நாங்க விட்டு கொடுக்குறோம், அவங்களும் விட்டு கொடுக்குறாங்க, புதிய கட்சிகள் வருகிறது, அந்த புதிய கட்சிகளுக்கு நாங்கள் ஒரு வாய்ப்பை கொடுக்க போறோம், நாங்கள் தியாகம் பண்ண போறோம் அப்படின்னு இன்றைக்கு மழுப்பி பேசி மழுப்பி இருக்காரு. அது மட்டும் இல்லாம உள்ள அறிவாலயத்தினுடைய நிர்வாகிகள் தந்த ஷாக்ல வெளியே பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்வியில மானஸ்தனுக்கு மயக்கமே வந்துருச்சு. தூக்கிட்டு போயிருக்காங்க இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல சேர்க்கறதுக்கு. இதுதான் இன்றைக்கு திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுடைய நிலைமை. இப்ப தெரியுதுங்களா எதுக்காக பிலி பிலி பிலின்னு பண்ணி குட்டிங்க மாதிரி கூட்டணியில கூட்டத்தை சேர்த்துக்க கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி எதற்காக அவர் ஸ்ட்ரிக்டா 4 கட்சி நறுக்குன்னு இருந்தா போதும்னு முடிவெடுத்ததுக்கான காரணம் இப்ப தெரியுதா? இப்ப பாருங்க, மூளைக்கு ஒருத்தனா அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க. எனக்கு என்னன்னா காதர் மொய்தீனுக்கே இந்த நிலைமைனா விசிகா ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்ட விசிகா காங்கிரஸ் நிலைமை என்னன்னு யோசிக்கிறேன். அப்ப எவன் இடத்த பிடிங்கி யாருக்கு கொடுக்க போறாங்க, யார் யாரெல்லாம் சீட்டுகளை தியாகம் பண்ண போறாங்க? இப்போ இந்த அறிவாலயம் பக்கம் போறதுக்கு அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு, போனா இருக்கிறதையும் புடிக்கிட்டு விட்டுருவானுங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்பவாவது 6 கொடுத்துருக்காங்க, எப்படி கம்யூனிஸ்டுகளுக்கு விசிகாக்கெல்லாம் 6 கொடுத்துருக்காங்க. நம்ம முஸ்லீம் லீக் வந்து இன்னைக்கு ஆசாசியா போய் எக்ஸ்ட்ரா 2 தொகுதியை வாங்கலாம்னு ஆசாசியா போனவங்க கிட்ட ஓ 3 தொகுதி வச்சிருக்கியா அப்படின்னு ஒரு தொகுதியை புடிக்கிட்டு விட்டாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் இன்றைக்கு கிளியில இருக்காங்க. போனா இருக்கிறதையும் புடிக்கிட்டு விட்டுருவானுங்களோ இந்த கருணாநிதி கூட்டம், நம்ம போகணுமா அறிவாலயம் பக்கம் அப்படின்னு யோசனையில ஆழ்ந்திருக்கிறார்கள். 6 வச்சிருக்கியா தா தங்கம் அப்படின்னு விசிகா கிட்ட இருக்கிறத ரெண்டையும் புடிக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதெல்லாம் புடிங்கி யாருக்கிட்ட கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுக்க போறாங்க. எல்லாரும் தியாகம் பண்ணும், எப்படி கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு தொகுதியை தாங்க அப்படின்னு ஆளுக்கு ஒரு ஒரு தொகுதியை வாங்கி அதை பிரேமலதாவுக்கு கொடுக்க போறாங்க. இதுதான் ஆகச்சிறந்த சாணக்கியத்தனம் அப்படின்னு திமுக உருட்டுவானுங்க பாருங்க. இன்னும் 2 நாள் வெளியில வந்து பாத்தீங்களா, எங்க மு.க. ஸ்டாலின் அவர்கள் சாணக்கியத்தனமாக புதிய கட்சியை சேர்த்து பழைய கட்சிகள் வெளியேற விடாமல் இறுக்கி பிடித்து வைத்துக் கொண்டார், பிடித்து வைத்துக் கொண்டு அவர்களுக்குள்ளே சுமூகமான பங்கீடை முறித்தார் பாத்தீங்களா, இதுதான் எங்கள் மு.க. ஸ்டாலினுடைய சாணக்கியத்தனம் அப்படின்னு இவனுக்கு உருட்டுவானுங்க இன்னும் ஒரு 2 நாளைக்கு. இது சாணக்கியத்தனம் இல்ல, அயோக்கியத்தனம். கூட்டணி கட்சிகிட்ட இருக்கிற சீட்டெல்லாம் புடுங்கி வேற ஒருத்தவங்களுக்கு தூக்கி தர்றது என்பது சாணக்கியத்தனம் இல்ல, அயோக்கியத்தனம். அந்த கட்சிகளை நீங்க கிள்ளுக்கீரைகளாக நினைக்கிறீர்கள் என்று அர்த்தம்.
அப்போ அதிமுக மிக சரியான முடிவு எடுத்தது. தொந்தரவா இருக்கிறவன் இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு பெரும்பான்மையான இடங்களில் அதிமுக தேர்தலை சந்திக்க போகிறது, பெரும்பான்மையான இடங்களில் நின்று. அப்ப எது சாணக்கியத்தனம்? வேணான்னு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் வீணா போனதெல்லாம் தூக்கி வெளியில போடுறது சாணக்கியத்தனமா? அந்த வீணா போனது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் பொறுக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதுகளுக்கெல்லாம் உயிரை கொடுத்துக்கிட்டு இருப்பது சாணக்கியத்தனமா? எது சாணக்கியத்தனம் இப்ப சொல்லுங்க பாப்போம். அப்போ அறிவாலயம் பக்கம் போவதற்கு அந்த திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் இன்றைக்கு கிலியில இருக்கிறாங்க. இருக்கிறதையும் புடிக்கிட்டு விட்டானுங்களா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு அசிங்கம் தேவையா கோபி? இப்படி ஒரு அசிங்கம் தேவையா கோபால்? யார சொல்றேன்னு எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்பேற்பட்ட ஒரு கூட்டணியை அமைச்சுக்கிட்டு கூட்டணிக்குள்ள 1000 குடைச்சல்களை கொடுத்துட்டு காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு கதறிக்கிட்டு இதெல்லாம் ஒரு கூட்டணியாயா? இப்படி மானங்கெட்டு போய் வாழணுமையாயா? சொல்லுங்க பாப்போம். என்னன்னு தெரியல. காங்கிரஸ்காரங்கெல்லாம் 2-3 நாளா அப்படியே உத்வேகம் வந்துருச்சு. செத்து போய் கிடந்த காங்கிரசினுடைய ஐடி விங் இன்னைக்கு எழுந்து வந்து எடப்பாடி பழனிசாமியை போட்டு கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்கு. எதுக்காக விமர்சிக்குது? அறிவாலயம் கால்களை நக்கி எக்ஸ்ட்ரா 2 சீட்டு வாங்குறதுக்காக. அட, அதிமுகவை விமர்சிச்சு அதிமுக பெயரை சொல்லிதான், எடப்பாடி பழனிசாமி அவருடைய பெயரை சொல்லிதான் நீங்க சீட்டு வாங்கினா தாராளமா விமர்சிச்சீங்க. எங்க பேரை சொல்லி பொழைச்சவன் 1000 பேரு, அதுல ஒரு 500 பேர் திமுகவுல இருக்கானுங்க. நீ ஒரு ஆளா போ, எங்களை விமர்சிதான் எக்ஸ்ட்ரா 2 சீட்டு நீ வாங்கணும்னா தாராளமா விமர்சிச்சுக்கியா, எங்க பேரை சொல்லி நீயும் பொழைச்சு போ, அவ்வளவுதான். இதுதான். இதுக்காக காங்கிரஸுக்கெல்லாம் நாங்க வரிஞ்சு கட்டி பதிலடி கொடுக்குன்ற அவசியம் இல்ல. சத்தப்பாம்பை நாங்க எதுக்கையா போட்டு அடிக்கணும்? எங்களுடைய தீய சக்தி திமுகவை போட்டு அடிப்பதுதான் எங்கள் வேலை. இவங்க காங்கிரஸ்காரன் என்ன நினைச்சிட்டாங்கன்னாக்க, நாம அதிமுக போய் உரண்டை எடுத்தா அவங்க நம்ம கிட்ட உரண்டை எடுப்பு வருவாங்க அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுகவினர் இந்த காங்கிரஸ் செத்த பாம்பை ஒரு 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 சின்ன விரல் நகமாக கூட, ஒரு சின்ன மயிர் கணுக்குல இருக்கக்கூடிய ஒரு சின்ன துகளாக கூட மதிக்கல. ஆனா இன்னைக்கு அதை சீண்டிட்டு இருக்காங்க. அதனால இன்றைக்கு திமுக கூட்டணியில ஒவ்வொருவருடைய சீட்டையும் புடுங்கி எப்படி தியாகம் பண்ணுங்கள், நாங்கள் தியாகம் செய்கிறோம், நீங்களும் தியாகம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களையும் சீட்டை புடுங்கி வேறு கட்சிக்கு, புதுசா வந்த கட்சிக்கு குடிக்க பாக்குறாங்க. சரி, இவங்க தான் தியாகம் பண்றாங்கல்ல, அதே மாதிரி நீங்களும் தியாகம் பண்ணுங்க, சம்பாரிச்சு வச்ச பணத்தை இறக்குங்க, சரியா நாங்க தியாகம் பண்றோம், எக்ஸ்ட்ரா 50 கோடி தாங்கயா அப்படின்னு கூட்டணி கட்சியில இறங்கிட்டாங்க. இந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு? கூட்டணி கட்சி இப்படி இறங்கிட்டாங்க. நாங்க சீட்டை தியாகம் பண்றோம், நீ கொள்ளை அடிச்சு வச்ச பணத்துக்கான பாவத்தை நாங்க சுமந்தோம்ல, விமர்சனத்தை நாங்க சுமந்தோம்ல, இப்ப நீ அந்த பணத்தை தியாகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சீட்டுக்கு பதிலா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேக்குறாங்க திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள். எங்கிட்ட இருந்து ஒரு தொகுதி எடுத்துனா அதுக்கு ஈக்குவலான பணத்தை கொடுன்னு வசூல போட ஆரம்பிச்சுட்டாங்க திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள். யார சொல்ற? கம்யூனிஸ்டுகள், விசிகா, அப்புறம் இந்த முஸ்லீம் லீக் கட்சிகள். இவங்க எல்லாரும் இப்ப காசு எதிர்பார்க்கிறாங்க. இந்த தகவலும் வந்திருக்கிறது. திமுகவும் இதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது. சீட்டை குறைச்சிக்கிறாங்க, சீட்டை குறைச்சிக்கிறேன், காசு சேர்த்து தந்துடுறேன். ஏன்னா இவங்கள்ட்ட இல்லாத பணம் கிடையாது. அதற்கு திமுக இறங்கி வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே நீங்க இப்ப இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கே எடுத்துக்கங்களேன், எங்களுக்கு 3 தொகுதி கேட்டோம், போன தடவை உங்களுக்கு 3 கொடுத்தேன், அதுல ஒண்ணு விட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாருல காதர் மொய்தீன். அவர்கிட்டயே என்ன சொல்றாங்கன்னா, இருக்குதுல்ல 2, அந்த 2ல 1ல உதயசூரியன்ல போட்டிட்டாங்க. எப்படி ஏற்கனவே இருக்கிற 2ல 1ல உதயசூரியன்ல போட்டிடு, 1 நீ வேணா சுயேட்சையா போடுறேன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் அவர் மயக்க அடிச்சு விந்தாரு. இப்படி ஒரு கூத்து நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே எக்ஸ்ட்ரா சீட்டு திமுக கூட்டணி கட்சிகள் கேட்டாலும் எக்ஸ்ட்ரா சீட்டு தரோம், ஆனா உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடு அப்படின்னு ஒரு கண்டிஷனை வைக்கிறாங்க. இப்படிதான் இவங்களுக்குள்ள அந்த சந்தானம் காமெடியில வந்து எல்லாரும் போய் அடிச்சுக்குவாங்க இல்ல, டேய் என்னடா கூடவே இருந்து குழி பறிக்கிறீங்களா அப்படின்னு. கூடவே இருந்து குழி பறிக்காம என்னடா பண்ணுவாங்க? இப்போ கூடவே இருந்து கூட்டணி கட்சிகள் குழி பறிக்கல திமுகவுக்கு, கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு தான் திமுக இப்ப குழி பறிச்சுக்கிட்டு இருக்கு. தொகுதிக்கான இடங்களை குறைக்கக்கூடிய வேலையை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. இதுக்கும் வெக்கம் இல்லாம ஆமாஞ்சாமி போட்டுட்டு தலையாட்டிட்டு அறிவாலயம் வாசல்ல கை கட்டி நிற்க போகிறார்கள் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள். இவர்கள் தான் சமூக நீதி பற்றி சமத்துவம் பற்றி பேசக்கூடியவர்கள், வாய்கிழிய பேசக்கூடியவர்கள். அதற்கெல்லாம் தகுதி துளியாவது இவர்களுக்கு இருக்கிறதா? கிடையாது. வெக்கங்கட்டவர்கள். அறிவாலயக்காரன் காரி துப்புனா கூட அந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன், நான் அறிவாலயத்தின் வாசலில் தான் பிச்சை எடுப்பேன்னு ஸ்ட்ராங்கா துண்டை விரிச்சு அங்கே பெட்ஷீட்டை போட்டு கட்டிலேயே தூக்கிட்டு போயிட்டானுங்க. இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகள்லாம் இன்றைக்கு பெரிய கட்டிலே வாங்கிட்டு போயிட்டு அறிவாலயம் வாசல்ல போட்டு படுத்துக்கிட்டானுங்க. நீ என்ன செருப்பால் அடிச்சு விரட்டினாலும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேயா, அறிவாலயம் தான் எனக்கு பாதுகாப்புன்னு இன்னைக்கு படுத்துக்கிட்டானுங்க. இன்றைக்கு அதை தான் பாக்குறோம். அதனாலதான் அறிவாலயம் என்ன சொன்னாலும் அதுக்கு ஆமாஞ்சாமி போட்டுட்டு தலையாட்டிக்கிட்டு வராங்க. பாப்போம் இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் திமுக கூட்டணியில நடக்க போகுதுன்னு. இவங்க போற வரம் அத்தனை பேரும் கட்சி வச்சிருக்கியா வா தூக்கிட்டு வந்து உள்ள போடு, இவனுக்கு ஒரு சீட்டை கொடு. கட்சி வச்சிருக்கியா வா, எனக்கு ஆதரவு தான், உனக்கு வாரிய தலைவர் பதவி தரேன். நீ கட்சி வச்சிருக்கியா தூக்கிட்டு வா, இவனை உள்ள போடு, இவனுக்கு கொஞ்சம் பணத்தை கொடு, போய் வேலை செய்ய. இந்த வேலையை திமுக இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இவர்களுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. இவர்கள் மீதான அந்த ஆட்சியின் மீது எதிரான அலை வீச தொடங்கிவிட்டது. அதிலிருந்து தப்பிப்பதற்கு எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன சாதி கட்சிகள் இருந்தாலும் அத்தனை பேரையும் தூக்கிட்டு வந்து கட்சிக்குள்ள இணைச்சி, உதாரணம் ஒண்ணு சொல்றேன் மறந்துடாதீங்க, ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு சொல்லிட்டு நம்ம உதயநிதி அவர்கள் கொங்கு மண்டலத்துல போயிட்டு புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிச்ச விழாவுல போயிட்டு 100 முறை ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் சொன்னார் தெரியுங்களா? இதெல்லாம் அந்த வெளிப்பாடு, பயத்தினுடைய வெளிப்பாடு. குட்டி குட்டி சாதிய கட்சிகள் சாதிய அமைப்புகள் எல்லாத்தையும் திமுக இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க விலை கொடுத்து வாங்கி விட்டது. எங்களுக்காக வேலை செய்யுங்க, நாங்க உங்களுக்காக பணம் தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாம் ஒர்க் பண்ண போறாங்க. ஆனால் மக்களுடைய வாக்குகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த வாக்குகள் யாருக்குன்னு மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. நீ 1000 கட்சிகளை விலைக்கு வாங்கலாம், 1000 இயக்கங்களை விலைக்கு வாங்கலாம், ஆனால் மக்களை ஒருபோதும் விலைக்கு வாங்க முடியாது. பணம் கொடுப்பான், பணம் வாங்கிக்குவாங்க, ஆனா வாக்கு யாருக்கு போடணுமோ அங்க சரியா குத்திடுவாங்க. நன்றி.